புவி வாழ்த்த வாழ்க. எப்போவுமே கடின உழைப்பை விட புத்திசாலித்தனமான உழைப்பு தான் நமக்கு பெரும் பேரை தரும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்தான். இதை நமக்கு ஈசன் முன்னாடியே விளக்கியிருக்கார் அப்படின்னா நம்மளால் நம்ப முடியுதா? ஆமாங்க. முருகனுக்கும் விநாயகருக்கும் நடந்த மாம்பழத்துக்கான ஒரு சண்டையில் வினாயகர் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் ஹார்ட் ஒர்க், அதாவது கடின உழைப்பு, மயில் எடுத்துகிட்டு உலகத்தை 3 தடவை சுற்றி வர்றார். ஆனால் வினாயகர் தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால தன்னுடைய தாய் தந்தை தான் உலகம் அவங்கள சுற்றி அந்த பழத்தை பெற்றுறார். ஸோ இது மூலயமா ஸ்மார்ட் ஒர்க், அதாவது புத்திசாலித்தனமான வேலைகள் தான் எப்போவுமே நிலைத்த பேரை கொடுக்கும் அப்படிங்கிறத நமக்கு இந்த இடத்துல சொல்ல வராங்க. அதே மாதிரி தாய் தந்தையர் எப்போவுமே தங்களுடைய பசங்களுக்கு நடுவில் எந்த போட்டியும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த கதை நமக்கு விளக்குது. சிவனால் வைக்கப்படுற இந்த போட்டியில் கடைசியில் முருகனும் விநாயகரும் பிரிஞ்சிடுறாங்க. அதாவது ஒரு குடும்பம் ரெண்டாக பிரிகிறதுக்கு காரணமாயிருது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த கதை சொல்கிற நீதியின்படி நம்மளுடைய பசங்களுக்கு நடுவில் எந்த போட்டியும் வைக்கக்கூடாது, எந்த கம்பேரிசனும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அப்படி பண்ணால் இது சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வளர்ந்து கடைசியில் அவங்க நம்மளை விட்டு பிரிகிற சூழ்நிலை ஏற்படும், நம்ம குடும்பத்தோடு ஒட்டி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த நீதி நமக்கு உணர்த்துது. மேலும் இந்து மதம் சொல்லும் பல நீதிகளை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க.